அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எனது மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக அமையணும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும். முக்கியமாக பண வரவு தாறுமாறாக உங்கள் வீட்டில் பெருகணும். செல்வம் நிலைக்கணும், நீடிக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும். எல்லாருடைய வீட்லேயும் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி பெருகட்டும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டாயிற்றா, அதனால் எல்லாருமே கண்டிப்பாக இந்நேரம் சித்திரக்கனி பார்த்துருப்பீங்க. கோவிலுக்கு போகிறதா இருந்தால் போயிட்டு வந்திருப்பீங்க. வீட்டில் வந்துட்டு சர்க்கரை பொங்கல் செஞ்சு வழிபாடும் செஞ்சுருப்பீங்க. இந்த சர்க்கரை பொங்கல் போன்ற ஒரு இனிப்பான சுவையிலேயே இனி உங்கள் வாழ்க்கையும் வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம ஒரு சில வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படிங்கும்போது அது இந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில நாட்களுக்கு வந்து இயற்கையாகவே இந்த சக்தி வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி பல தடவை ஒரு சில மெத்தட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு பலன் கொடுக்கல அப்படின்னாலும் கூட இந்த நாளில் செய்யும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கொடுத்துரும். அதன்படி பார்க்கும்போது வருடத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தின் முதல் நாள் நம்ம பணவசிய பரிகாரம் தான் செய்ய போகிறோம். வருடம் முழுக்க நமக்கு பணத்துக்கு எந்த ஒரு பஞ்சமுமே ஏற்படாது, நம்மளுடைய வம்சத்துக்கே பண கஷ்டம் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பணவரவு நிச்சயம். இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி ராகு காலம்ங்கிறது இப்போ காலையிலேயே நமக்கு வந்து முடிஞ்சிடுச்சுங்க. யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படிங்கும்போது இன்னும் அபரிமிதமான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் வரக்கூடிய ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு செய்யும்போது அபரிமிதமான செல்வ செழிப்பு வந்து உங்களுக்கு உண்டாகுங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த தொண்ணூறு நிமிடங்களை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது இந்த நேரத்தில் இந்த பரிகாரம் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ எது வந்து வசதிப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதுசாக ரூபாய் நோட்டு வந்து வச்சுருப்பாங்க. அதாவது பேங்க்லேருந்து அப்போ தான் எடுத்துகிட்டு வந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரூபாய் நோட்டாக இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் அந்த ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வழக்கமாக நான் சொல்கிறது தான், அதனுடைய அந்த சீரியல் நம்பரை படிங்க. அடுத்தது அந்த ரூபாயினுடைய மதிப்பு போட்டிருப்பாங்க, அதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். முன்பக்கம் பின்பக்கம் நல்லா வந்துட்டு நீங்கள் கவனிங்க. பணத்தை நம்ம எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ அந்த பணமும் நம்மளை அந்த அளவுக்கு கவனிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் பணம் தான் பணத்தை வந்து ஈர்க்க போகுது, பெருக்க போகுது. அதுக்காக தான் இந்த ரூபாய் நோட்டை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த எடுத்துகிட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு சில தாந்திரிக பொருட்களை நீங்கள் அது கூட வந்து சேர்த்துரும். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து இயற்கையாகவே பணவசிய சக்தி கொண்டது. பெருமாளுக்கு உரியது, மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. இதனுடைய நறுமணத்துக்கு அவ்வளவு சக்தி உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. சுருள் பட்டையோ சாதாரண பட்டையோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக இருக்கிறது சிறப்பு. இதுவும் பார்த்திங்கன்னா பணவசியத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள். இது கூட வீட்டில் வந்து ஜவ்வாது வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு துளி அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளவு தான். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது இன்னும் ஒரே ஒரு பொருள், எந்த ஒரு கோடு இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதில் எழுதுவதற்கு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இதையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு நான் சொன்ன அந்த டைமில் நீங்கள் பண்ணுறது சிறப்புங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டை நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஜவ்வாது வச்சுருந்தீங்க அப்படின்னா முதல்ல கொஞ்சம் ஜவ்வாது பொடி எடுத்து இந்த ரூபாய் நோட்டினுடைய முன்புறம் நல்லா வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது இந்த பட்டை. இந்த பட்டை இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் இந்த ரூபாய் நோட்டு மேலே வச்சுருங்க. அடுத்ததாக பச்சை கற்பூரம் எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு பேனா மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ரூபாய் நோட்டில் மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை எழுதுங்க. இப்போ நீங்கள் எழுதுறது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அந்த பச்சை கற்பூரமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இதில் இதாக தானே இருக்கும், அது வந்து தெரியாது. இருந்தாலும் நம்ம ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூபாய் நோட்டில் அதை பிடிச்சிட்டு எழுதுறோம். அதை வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ கூடவே இந்த பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் வச்சுருங்க. அடுத்ததாக அந்த ரெண்டு கிராம்பையும் வந்து வச்சுருங்க. அடுத்து ரெண்டு ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பர் பார்த்திங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா பியூர் ஒயிட்டுங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அம்சம், சந்திர பகவானுடைய அம்சம். இன்றைக்கி சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை நாளாகவும் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரெட் கலரோ அல்லது க்ரீன் கலரோ பேனாவை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு இல்லை இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த பணவசிய குறியீடு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அற்புதமான பவர்ஃபுல்லான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசாகவே வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் இந்த ரூபாய் நோட்டை அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த பொருட்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பணவசிய பொருட்கள், இது எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் இந்த ரூபாய் நோட்டை தூக்கி அப்படியே இந்த பேப்பரில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு நல்லா வந்து இதை கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த ரூபாய் நோட்டாகட்டும் இந்த பொருட்களாகட்டும் கீழே விழுகாத மாதிரி நீங்கள் அப்படியே பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க.
வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். பணம் நாள்தோறும் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் என் வீட்டில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. வருடம் முழுவதும் என் வீட்டில் பணம் நிரம்பி வழியப் போகின்றது. என் வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படி பாசிட்டிவாக வந்து மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே நடந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதை அப்படியே வந்து விசுவலைசேஷன் பண்ணுங்கள். அதாவது அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. பீரோவில் நிறைய பணம் இருக்குது, நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய பணம், அதாவது நம்மளுக்கு யாராவது வாங்கிட்டு போயிட்டு என்ன தராமல் இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம தேடி வந்து கொடுக்குற மாதிரி, நம்ம பேங்க்கில் நம்ம பேரில் வந்து நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரி, க்ரெடிட் ஆகிற மாதிரி, இந்த மாதிரி க பணம் எங்கே இருந்தாலும் வரணுமோ அங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் வந்து பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு பத்திரமா உங்கள் வீட்டில் பணம் எங்கே வைப்பீங்களோ, சில பேர் பார்த்திங்கன்னா பீரோவில் வைப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா கிச்சனில் டப்பாலெல்லாம் சேர்த்து வைக்கும் பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி எங்கே வைக்கிறீங்களோ, எங்கே வந்து பணம் சேர்த்துவீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதையே வச்சுருங்க. இதை வந்துட்டு நீங்கள் எப்போதுமே வந்து எடுக்காதீங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது இருக்கிற வரைக்கும் நமக்கு பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காது. இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த அத்தனை விதமான பொருட்களும் நமக்கு வந்து பண வசியத்தை ஈர்த்து கொடுத்துட்டே இருக்கும். அதனால் இதை நீங்கள் செலவு பண்ணாத மாதிரி பத்திரமா வச்சுக்கோங்க. அதனால தான் ஒரு பேப்பரில் வந்து மடித்து வைக்க சொன்னேன். சாதாரணமாக வச்சா அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னுட்டு. ஒரு ஆறு மாதம் வரைக்குமாவது இது அப்படியே இருக்கட்டும். ஆறு மாதம் கழித்து பார்க்கும்போது இதனுடைய நறுமணமெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த பணத்தை வந்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் எங்கேயாவது கால்படாத இடத்துல வந்து நீங்கள் தூக்கி போட்டலாம். ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டலாம். வருடத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தின் முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய இந்த பணவசிய பரிகாரம், அதுவும் குறிப்பாக நான் இந்த நேரம் சொன்ன பாருங்கள், இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும். திரும்ப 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 நீங்கள் வந்து பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய யோகமும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நான் சொன்ன நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அவசியம் இந்த நேரத்தை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் அந்த நேரத்தை வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலான்னு. அதனால் எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் இதை செய்யுங்க. இன்று இரவுக்குள்ளர செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.